ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2 கிலோ நண்டை வச்சு ஒரு சூப்பரான சுக்கா ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு, 2 தக்காளி. ஒரு வேளை இந்த ரெசிபி உங்களுக்கு சுக்காவாக வேண்டாம், கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கூட ஒரு 2 தக்காளி கூட போட்டுக்கலாம். அப்போ கிரேவி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இப்போது இந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறமா வந்துட்டு இஞ்சி, பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்க போகிறோம். ஒரு வேளை உங்ககிட்ட பூண்டு இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். பட் இருந்தாலும் இந்த நண்டு சுக்காவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட முழு மல்லி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஒரு ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இந்த நண்டு சுக்கா பார்த்தீங்கன்னா காரமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வந்துட்டு பெப்பர், பச்சை மிளகா இது எல்லாமே ஆட் பண்ணுறதுனால காரம் எப்படியுமே கொஞ்சம் வந்துடும். அதனால அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கே மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணுறேன். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மையாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக நாம் நல்லா பெரிய, அதாவது நண்டு போட்டு கிளறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் சின்ன கடாயிலையோ இல்லை பாத்திரத்துலையோ போட்டு செஞ்சிங்க அப்படின்னா கிளறதுக்கு அவ்வளோக்கு வசதியாக இருக்காது. அப்படி இல்லை உங்ககிட்ட கிளறதுக்கு பெரிய பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் கூட இதை போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கடாயில் நம்ம செய்யும்போது நல்லா கிளறி விட்டால் தான் அந்த நண்டோட காலுக்குள்ளே இருக்கிற கறியெல்லாம் வந்து வேகும். அப்படி இல்லைன்னா அந்த ஒரு பக்கம் வெந்து இன்னொரு பக்கம் வேகாமல் ஒரு மாதிரி அந்த பச்சை ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போது இந்த நண்டு கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். இது கூட நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை கொஞ்சம் கூடவோ குறைச்சியோ வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நண்டு சுக்காக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெய் இருந்தால் கண்டிப்பாக தேங்காய் எண்ணெயே ஊற்றிட்டு செய்யுங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கிளறிட்டு இந்த பாத்திரத்தை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடணும். இந்த நண்டோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் மாறும். அப்படி மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வேக விடணும். இடையில எடுத்து எடுத்து அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நம்ம இந்த மூடி எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா சைட்லையுமே பார்த்தீங்கன்னா நண்டு ஈவனாக வேகும். இல்லைனா ஒரு பக்கம் வெந்து இன்னொரு பக்கம் வேகாமல் அந்த பச்சை ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ நண்டு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. கடைசியாக மூடி எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா வத்திரும். ஏன்னா நான் சுக்காவாக செய்கிறதுனால அந்த தண்ணியை வற்ற விடுறேன். நீங்கள் கிரேவியாக செய்யும்போது அதை வந்துட்டு வத்த விடணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ கடைசியாக இதில் வந்துட்டு ஒரு 4-5 பச்சை மிளகா கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கினீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான நண்டு சுக்கா ரெடிங்க. இதை சுட சுட சாதத்தோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். இல்லை சாதத்தோடு இல்லாமல் சும்மா சாப்பிட்றதுனாலுமே பார்த்தீங்கன்னா இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நண்டு சுக்கா ரெசிபி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.